நீங்கள் 1 பேதுரு வாசிப்பீர்களானால் உபத்திரவப்படுகிறவர்களுக்காக அவர்களை ஆறுதல் படுத்துவதற்காக பேதுரு எழுதுகிறார். நீங்கள் 2 பேதுருவை வாசிப்பீர்களானால் உபத்திரவ ஆறுதலுக்காக அல்ல, ஊடுருவுகிற கள்ள உபதேசங்களுக்கு நீங்கள் செவி கொடுக்க கூடாது என்று ஆலோசனையாய் அதை எழுதுகிறார். ஒன்று ஆறுதலுக்காக எழுதுகிறார், இரண்டாவது பேதுரு ஆலோசனைக்காக எழுதுகிறார். இவர் முதலாவது ஆறுதல் படுத்தின ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், பேதுரு இந்த நிருபத்திலே சிதறி போன எங்கும் கிறிஸ்தவர்களுக்காக அவர் எழுதுகிறார். ஆனால் நீங்கள் யாக்கோபு நிருபத்தை வாசிக்கும் பொழுது சிதறி போன யூதர்களுக்காக எழுதப்பட்டது. ஆனால் பேதுரு சிதறி போன கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிற புறஜாதியாராய் இருக்கிறவர்கள், யூதர் அல்லாத கிறிஸ்தவர்களுக்காய் எழுதப்படுகிறது. அப்படி எழுதப்படும் பொழுது யூதர் அல்லாத கிறிஸ்தவர்கள் அந்த நாட்களிலே ரோமர்களால் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். கிறிஸ்தவம் அங்கீகரிக்கப்படாததினாலே அவர் துஷ்டத்தனமாய் துன்மார்க்கமாய் நடத்தப்பட்டார்கள், வேதனைப்படுத்தப்பட்டார்கள். இந்த வேதனைப்படுத்தப்படுகிற காலங்களிலே பேதுரு அவர்களுக்கு சொல்கிறார், உங்கள் எஜமான்கள் எல்லாம் அப்படிதான் இருப்பார்கள், அவர்களெல்லாம் ஆளுகையில் இருக்கிறவர்கள், நீங்கள் அதற்காக பயப்பட வேண்டாம், நீங்கள் பாடுபடுகிறது பாக்கியம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பாடுகளை உபத்திரவத்தை நீங்கள் பாக்கியமாய் எண்ணுங்கள் என்று சொல்லி பாக்கியத்தை பற்றி அவர் பேசுகிறார்.